என்னது காட்டுங்க.
காசு வந்துருக்கு. அவளோட பேரை கேட்டாலே எனக்கு அழுகதான் வரும். ஆனா வேற யாரு?
சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேல, சொத்து சொகம் ஏதும் வேண்டாமையா.
நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது, சிறகை விரித்து பறப்போம், நம் உறவில் உலகை அளப்போம்.
மதனா என் க்ளோஸ் ஃப்ரெண்ட்.
க்ளோஸ் ஃப்ரெண்டா?
ஓ, இந்த இப்போ ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு கிட்ட அவள் ஃப்ரெண்ட்.
ஆ,
நட்பால நம்ம நெஞ்ச தச்சா, நம் கண்ணில் நீர பொங்க வச்சா.
எனக்கு அவே தான், அவே தவிர ஒரு ஒருத்தருமே இல்லை.
யாரு
அவே மதனாவும்
ஆ இந்த இந்த வாங்க, கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வாங்க.
அவேலே தான், மாற்றமே இல்லை. அவங்க தான்.
யாரப்பா இது? இது என்னது? ஓகே, அப்ப கை செயின் தந்தது பாத்தீங்கன்னா சுவிஸ்ல இருக்கிற சுதா அண்ணா தந்திருக்கிறார்.
சுதாரண்ணா. ஓ, அதான்
சைக்கிள் தந்தது சுதா அண்ணா தான்.
கீழே போட்டுருக்கோம் பை.
ஐயா, முதலாவது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தக்ஷிகா. அப்ப எங்களை தான் ஏமாத்திட்டாங்களா?
உங்களை தான் மாத்திட்டேன்.
பாய் காட்டிடுங்க எல்லாருக்கும், பாய் காட்டிடுங்க.
நீங்க ஏமாறல, நாங்க தான் ஏமாந்துருக்கோமா?
நானே மறையில.
சரி, அவங்களோட பேரை தெளிவா சொல்லுங்க. அம்மா எங்க ஓடுறீங்க, இப்படி வாங்க.
ஆமா,
இன்னும் ஒரு கிஃப்ட் வந்திருக்காங்க, இதையும் ஓபன் பண்ணுங்க.
மோதிரம், கை செயின்.
இது கைச்செயின். இது யார்? சுவிஸ் நாட்டுல இருக்கிற சுதா அண்ணாவும் கனடா நாட்டுல வாழ்ந்து கொண்டிருக்கிற வதனாக்கா, அவங்களோட ஹஸ்பண்ட் குழந்தை அண்ணா, அப்புறம் அவங்களோட குழந்தைகள் சாரோன் ஆரோன், இவங்க எல்லாருமே சேர்ந்து பாத்தீங்கன்னா கிளிநொச்சியில இருக்கிற தக்ஷிகா அப்படின்ற ஒரு குழந்தைக்கு முதலாவது பிறந்த நாள். அந்த குழந்தைக்கும் அவங்களோட குடும்பத்துக்கும் ஒரு அன்பின் வெளிப்பாடாக ஒரு சர்ப்ரைஸ் ஒண்ணு பண்ண சொன்னாங்க. அதை தான் நீங்க இந்த வீடியோல பாக்குறீங்க. எங்களோட சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.
ஆசை ஆசை இப்பொழுது பேராசை இப்பொழுது ஆசை தீரும் காலம்.
ஓ, பொலிசுக்கு நேரம் பண்ணுவாங்க தானே? அவள் நேரம் வந்து ஆ சரி.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என் பிறந்த நாள் கொண்டாட்டமா இருக்கனே.
ஆ
பிறந்த நாள் கொண்டாட்டம் கொண்டாடுற முதலாவது பிறந்த நாள்.
ஓகே, யார் தக்ஷியா?
மகள் தான் தக்ஷிகா.
மகள்.
மகள் என்ன?
ஆ
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஹாய் குட்டீஸ்.
Thank you சொல்லுங்க.
thank you சொல்லுங்க, பாய் சொல்லுங்க.
Thank you. ஓ,
குட்டீஸ் ஹலோ.
ஆ
ம் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நமக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, வைக்க கூடிட்டது.
எத்தனாவது பிறந்த நாள்?
முதலாவது பிறந்த நாள்.
முதலாவது.
முதலாவது பிறந்த நாளா?
ஆ ஆ
ஆ,
சரி, பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
thank you.
படத்துல சூரிய வம்சம் குடும்பம் மாதிரிக்கு
பேருக்கு
டக்கு டக்கு இந்தாங்க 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 டக்கு டக்கு டக்கு.
எல்லாரும் பிறந்த நாளைக்கெல்லாம் சொந்தங்களை எல்லாம் கூப்பிட்டு கொண்டாடுறத பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
thank you.
உங்களோட பேர் என்ன?
Sasikala பேர்.
சசிகலாக்கா. அண்ணாட பேர்?
சசிகலா சசி சார்.
தயானந்தன்.
தயானந்தன் அண்ணா.
ஆ
ஓகே, நீங்களா கோல்ல கதைச்ச நீங்க?
ஆ ரைட். ஆ
நான் பேர் மாத்தி சொல்லிட்டேன் போலனே.
இல்லை இல்லை சரி, தயாபரன் தான் நீங்கள்.
சரியா?
ரைட். ஆ ஆ
தயாபரன் அண்ணா அப்படின்னு. சரி, இவர் யார்?
மகன் இவர் தான் மூத்தவர்.
மகன். அப்ப நீங்க நாலு பேர் தானா உங்களோட குடும்பம்?
இந்தாங்க. ஆ
ஓ, நாலு பேர் தான்.
இதுதான் உங்களோட குடும்பம் என்ன?
ஆ
சரி, உங்களுக்கு ஒருத்தவங்க சில கிஃப்ட் தந்திருக்காங்க உங்களுக்கு கொடுக்க சொல்லி.
ஆ,
யாரா இருக்குமென்னு நினைக்கிறீங்க?
எனக்கு இந்த செல்லக்குட்டி மதனா இருக்கு கனடாவில்.
யாரு?
மதனா இருக்கிறா கனடாவில்.
மதனாவா?
ஓ, என் ஃப்ரெண்டு கனடாவில் இருக்கிறா.
யார் அது மதனா? எங்க இருக்கிறாங்க? கனடால இருக்கிறாங்களா?
ஓ,
ஆ,
அனுப்பியிருப்பா.
அவங்க அனுப்பியிருப்பாங்களா?
ஓ,
சத்தியமா எங்களுக்கு வதனா மதனாவா
மதனா மதனா. ஓ,
இந்தாங்க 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 இந்தாங்க
அப்படின்றவங்க எங்களுக்கு தெரியாது உண்மையா.
தெரியாது.
அவங்க தரல. இது உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க தான். வெளிநாடுகள்ல கனடா அப்படி பெரிய நாடுகள்ல இருந்து தரல, சின்ன நாடுல இருந்து தரல.
சின்ன நாடுலையும் ம்
இது உங்களோட உங்களோட சொந்தங்கள் உங்களோட ஊர்ல இருந்த ஒருத்தவங்க தந்திருக்காங்க.
ஊர்ல இருந்து ஒருத்தவங்களா இருந்து சொல்றாக்கா. அம்மு அம்மு
யாரு? அம்முன்னா அவங்களோட பேர் என்ன?
இல்லாதான் ஆயமில்லதாண்டு.
லதாவா?
ஓ,
ஆஹ் கூடுதலா எப்படி நீங்க கூப்பிடுறது?
அம்மு தான் கூப்பிடுறது.
அம்முன்னு தான் கூப்பிடுறதா? இல்ல அவங்க இல்ல
என்ன தம்பி சுமன்
இல்ல ஒரு ஒரு கேர்ள் ஒருத்தவங்க தான் தந்திருக்காங்க.
கேர்ள் தானா?
ஆனா ஃப்ரெண்ட் தான், உங்களோட ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க தான். ஆனா சொந்தமாவும் இருக்கலாம்.
இந்தாங்க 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 இந்தாங்க.
உங்களோட சொந்தமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா உங்களோட ஊர்ல உள்ள ஒருத்தவங்க.
தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க.
இஞ்சதானா?
ஆமா,
தண்ணியை கொடு சார்.
கிளிநொச்சின்னு சொன்னாங்க. கிளிநொச்சி அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. இப்ப நாங்க எங்களுக்கு தெரியாதானே, நாங்க கொடுக்க வந்திருக்கோம்.
ஓ, அப்படி ஒரு மதனா தான் இந்த க்ளோஸ் ஃப்ரெண்ட், அவள் தான் போட்டிருக்கா.
அப்படியா? அப்ப சில இன்னொரு ஒருத்தவங்க யாரோ சொன்னீங்க, என்ன பேர்?
லதா
அம்மு
இல்ல இல்ல, இப்ப என்னமோ மதனா யாரு நீங்க, அவங்க எங்க இருக்காங்க?
கனடாவில்
அவ தான் கனடாவில் இருக்கிறா
அப்ப அவங்க தான் சில நேரத்துக்கு இங்க இருக்கிறேன்னு நம்மளுக்கு போய் சொல்லி சும்மா எதுவும் முஸ்பாத்தி பண்றாங்களா?
சொல்லிட்டு அவ மற்ற சுதாகரண்ணா சுதாகரண்ணா மதனா மற்றது மேரி அண்டு
ஆ ஆ இன்னொருத்தவங்க சொல்றவங்க யார்? அது என்ன பேர்?
சுதாகர் அண்ணா அவர் சுவிஸில்
அவங்க எங்க இருக்காங்க?
சுவிஸில் இருக்கு.
இருக்கிறேன்.
ஆ, வெளிநாடுல இருந்து தரல. இது இது உங்களோட ஊரு ஆக்கள் மாதிரி ஒரு சொந்தக்காரங்க,
அப்படி
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், நல்ல நெருங்கிய நண்பர்னு சொன்னாங்க. சொந்தம் தான் எங்களுக்கு, ஆனா நாங்க சொந்தம்னு பழகுறல நண்பர் அப்படி நல்ல நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொன்னாங்க.
யாருன்னு தெரியல.
எனக்கு என்னோட நிறைய பேர் எல்லாருமே அப்படி ஃப்ரெண்டு தான்.
கி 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 என்னால தொடங்குது அவங்களோட பேர்.
என்ன
ஓ
என்ன
சரி, நம்ம கிஃப்டை தரவா பெஸ்ட் இருக்கு உங்களுக்கு.
ஓகே
ஆ
கிஃப்டை தரேன்னு பாருங்க. இதை ஓபன் பண்ணுங்க.
மோதிரம்.
மோதிரம் என்ன
ஓ
ஓ ஓ
திடீர் நிதி யார் ஒருத்தவங்க என்ட்ரி ஆகுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அம்மா இதாங்கடா அம்மா.
நான் பயந்துட்டேனம்மா.
இல்லை
நீங்க வந்த படத்தை பார்க்கும்போது நான் பயந்து போயிட்டேன். ஆமாமாவா மோதிரம் தந்திருக்காங்கன்னு.
ஆ
சரி, இப்பயாவது சொல்லுங்க.
இந்தாங்க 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 இந்தாங்க.
அதை போடுங்க, நான் உங்களுக்கு பாருங்க போடலாமா?
போடலாம்.
ஆ அச்சா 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 அச்சா
போடுங்கம்மா போடுங்க, அச்சை போடுவோம்.
புதுசு
சரி, யாரா இருக்கும்? மோதிரம் தந்திருக்காங்க, தங்கம். நமக்கு தொஃபியே தர மாட்டாங்க யாரும்.
ஓ சரி.
உங்களுக்கு தங்கத்துல மோதிரம் தந்திருக்காங்க. ஆனா சொன்னாங்க யாருன்னு கண்டுபிடிக்க மாட்டாங்க லேஸ்ல, ஆனா விடாதீங்க, கேளுங்க கட்டாயம், அவங்க சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க.
இங்கே வந்தா மதனா தான் மதனா.
மதனா
ஆனா வெளிநாடு இந்த நான் அவங்களோட கடைசி நம்பரை சொல்லவா?
சுபானாவும் மதனாவும் ரெண்டு பேரும் தான். ஆனா அவையல் இங்க
அவங்களோட கடைசி நம்பர் ஆஹ் அறுபத்தி நாலு, கடைசி பதினஞ்சு அறுபத்தி நாலு, ஸ்ரீலங்கா நம்பர்.
பதினஞ்சு அறுபத்தி நாலா
ஆ ஆமா ஆமா. ஜி, இந்த பாட்டு எங்களுக்கு காப்பிரைட் வரும், எங்களுக்கு காப்பிரைட் வரும். கன நேரமா போகுதா பாட்டு?
நிப்பாட்டி விடுங்க பாட்டை.
நிப்பாட்டு.
யாரப்பா அது மதனாக்கான்றது? வெளிநாடு இல்லை, நாங்க உங்களை குழப்ப, நாங்க உங்களை சும்மா குழப்பல.
மதனாண்டா என் ஃப்ரெண்டு.
ஏன்னா நீங்க எவ்வளவு நே வேலைகள் இருக்குது, உங்களை நாங்க சும்மா குழப்பி கொண்டு இருக்க முடியாது. வெளிநாட்டுல இருந்து யாருமே தரல.
அதேதான் கிளிநொச்சியில் அவியல் தந்திருக்கணும். அப்படி இல்லாட்டி இங்கே
சரி அண்ணா சொல்லுங்க பாப்போம்.
நீங்கள் சொல்லுங்க
எனக்காரு மதனாக்கெல்லாம் அந்த மதனா இல்லை சுதாகரண்ணா
இருந்தா
என்னப்பா மதனா சுதா அண்ணான்னு கிட்டே இருக்கிறீங்க, வேற யாருமே இல்லையா?
நேயா
இல்லை இங்கே நிறைய பேர் இருக்கணும்.
வேறு அவங்க தான் அவங்க தான்.
ஆனால் அவியல் அவியல் மாதிரி அவியல் தான் செய்திருப்பேன்றதுதான்.
சரி, இல்ல நாங்க உங்களை சும்மா குழப்ப முடியாது.
ஆ
அவங்க எதுவும் தந்திருந்தாங்கன்னா புதுசா யாராவது வாராங்களான்னு நமக்கு தெரியாது.
ஆ
நமக்கு அவங்க தொடர்பு கொள்ளல நம்மள, சரியா?
ஆ
நமக்கு தொடர்பு கொண்டது உள்நாட்டில் உள்ள ஒருத்தவங்க தான்.
ஆ ஓகே.
இன்னும் ஒரு கிஃப்ட் தந்திருக்காங்க, இதையும் ஓப்பன் பண்ணுங்க.
யாரு யார் வந்து
ரைட்டு.
கைச்சே
இது கை செயின். இது யார்?
எனக்கு அவைதான், அவைய தவிர ஒரு ஒருத்தருமே இல்லை.
ஓ
யாரு?
அவே மதனாவும் மேரி சுதாகர் அண்ணா.
நான் எதுக்கும் நான் அவங்களோட பேரை ஒரு தடவை செக் பண்றேன், கொஞ்சம் பொறுங்க.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க
இல்ல அப்படின்ற அப்படின்னா எங்களை அவங்க ஏதாவது குழப்புறாங்களான்னு தெரியாது.
வைங்க, கட்டாயம் வைங்க.
ஆஹ் ஆனா நான் இப்ப சொல்லுவேன் யாருன்னு நான் சொல்லுவேன், சரியா? அப்படி மதனா, நீங்க என்னமோன்னு சொன்னீங்க, இன்னொரு பேர் யாரோ
கொஞ்சம் இந்த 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 தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க.
சுதாகர் அண்ணா.
சுயிஸ்ன்னு, அவங்க அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் யாரும் தொடர்பு கொள்ளல.
ஓ சுவிஸ்ல சுதாகர் அண்ணா இருக்கு.
நம்ம தொடர்பு கொண்டா நாங்க சொல்ல போறோம், நாங்க இப்போ ஒரு வெளிநாட்டுல ஒருத்தவங்க தான் தந்திருக்கிறாங்கன்னு சொல்லி நாங்க உங்கள்ட்ட கேட்க போறோம்.
இல்ல அவையில அப்படி சொல்லுவீங்க, அவைய இதா சொல்ல மாட்டேன் தாங்க. நான் அவைய தவிர வேற ஒருத்தரும் இல்ல.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
மற்றது எல்லாமே எனக்கு முன்னுக்கு முதலுக்கு எல்லாம் செய்துட்டீங்க.
ஆ மியா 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 மியா.
ஆனா அவையல் அவையல அவையல் தான் எனக்கு, அவையலை தவிர வேற ஒருத்தரும் அப்படி செய்யல.
அப்படியா?
ஓ இல்ல
மாற்றம் இல்லை.
இல்லை
அப்புறம் அதுக்கு பிற்பாடு யோசிக்க கூடாது, ஆனா நம்மட ஊர்ல நம்மட நம்மளோட நம்ம இவ்வளவு பழகுறோம், இப்படி எல்லாம் பழகுறோம், நம்மள சொல்லாம இவங்க வெளியில உள்ள யாரையோ ஒருத்தவங்களை சொல்றாங்களேன்னா அவங்க மனசு வேதனைப்படுவாங்களா?
ஆ இந்தா இந்தா இந்தாங்க.
இல்ல இல்ல அவள் தான், அவ மதனாவும் சுதாகரன்னா மேரி அவையல் தான் செய்யுது.
ஆ இந்தாங்க
ஆஹ் இல்ல இல்ல அவங்கெல்லாம் என்ன பேர்?
அம்மா மேரி மேரி மேரி.
கீரியா, மேரியா?
ஓ
மேரின்லாம் நம்மள ஒருத்தருமே தொடர்பு கொள்வது நமக்கு யாருன்னே தெரியாது, அந்த பேர்ல நாங்க கேள்விப்பட்டதும் இல்லை.
இந்தாங்க.
அவையல் தான், அவையல் தான்.
சரி, இன்னொரு கிஃப்ட் இருக்கு. இப்ப மோதிரம் தந்தாச்சு,
ஓ
ஆ ரைட்டு.
ஆஹ் கை செயின் தந்துட்டோம்.
ஓ
ஆ
அடுத்தது என்ன இருக்குன்னு பாப்போமா?
ஓ இருக்கும்.
இந்தாங்க.
Thank you.
யார் இது இந்த பக்கம் அவங்களே தான்ன்றது?
அவையல் தெரியுமா?
இதெல்லாம் யாரு?
எல்லாம் இந்த ச தங்கச்சி, அண்ணி, அம்மா, தங்க அக்கா, தங்கச்சின்ற அம்மா எல்லாரும் இருக்கணும்.
ஆஹ் எல்லாம் சொந்தங்கள்.
அங்கால ஓ இவற்று அந்த மாமியாக்கள் எல்லாம் இருக்கணும்.
அப்படியா?
எல்லாரும். தோடு
தோடு
அடுத்து என்ன?
தோடு தோடு.
தோடுன்னு.
தோடு
ஆ
சரி, இப்பயாவது சொல்லுங்கப்பா யாராவதுன்னு.
அவேதான், மாற்றமே இல்லை, அவேதான்.
அவங்க தான் அவங்க தான்.
இல்ல பெரியம்மா எல்லாம் ரெடி பண்ணிட்டா முதல்ல.
இல்ல நாங்க இப்ப வெளிநாடுன்னா நீங்க என்ன பேர் சொல்றீங்க? என்ன பேர் அவங்களோட? கீரி, மத்தது ஆ சாரி
மேரி
மேரி ஓ
மேரி, அப்புறம்
மதனா
மதனா
இன்னொரு பேர் சொன்னீங்க. ஆஹ் அந்த
சுதாகர்.
சுதாகர் அண்ணா.
அப்படிலாம் சொன்னீங்க தானே, கனடா சுவிஸ்ன்றீங்க.
ஓ
அந்த மாதிரி நம்மள தொடர்பு கொள்ளல. நான் கதைக்கும் போது இப்ப சில நேரத்துக்கு தெரியும் தானே அவங்களோட கதைகள் கதைக்கக்குள்ள நம்மளோட தமிழ் கதையா இருந்தாலும் கொஞ்சம் வித்தியாசம் தெரியும் ஸ்லாங்ல.
ஓ ஓ ஓ
கதைக்கும் போது இவங்க வெளியில இருந்து தான் கதைக்கிறாங்க அப்படின்னு நம்மளை தொடர்பு கொண்டு கதைச்சது நம்மளோட ஸ்ரீலங்கா நம்பர் கதைச்சதும் சும்மா நம்மளை போல கதைக்கிறாங்க. அந்த இல்லாட்டி கொஞ்சம் யா தசு புசுன்னு அதெல்லாம் எதுவுமே இல்லை.
கதைக்க மாட்டேன். அவள் அப்படித்தான், அவள் எப்படித்தான் இருந்தாலும் அவைய அவைய குணமே அதுதான்.
அம்மு அம்மு
எப்படி எவ்வளவு பெரிய ஆக்கள் இருந்தாலும் அவன் சின்ன ஆக்கள் மாதிரி தான் கதைப்பினான் அவன்.
அம்மு
அப்படியா?
அப்படித்தான் கதைப்பினான். அவையல் தான், எந்த மாற்றமும் இல்லை.
இந்தா இந்தா அம்புலி மாமா
சரி, அப்படின்னா நாங்க தான் கடைசியில ஏமாறுறோமோ தெரிய இல்ல, நம்மள எதுவும் ஏமாத்திருக்காங்களான்னு தெரிய இல்ல.
என்ன தெரியாது.
ஆனா நல்லா தெளிவா சொன்னாங்க, எங்களுக்கு நல்லா தெளிவா கதைச்சாங்க, தெளிவா சொன்னாங்க. அவங்க நம்பவே மாட்டாங்க, கடைசி மட்டும் நம்மள சொல்லவே மாட்டாங்க. ஆனா உங்களோட ஜாப், உங்களோட வேலை என்னன்னா, என்னுடைய பேரை அவங்க சொன்னாங்கன்னா எங்களுக்கு அவங்க வந்து ஸ்பெஷலா ஒரு கிஃப்ட் ஒண்ணு தருவேன்னாங்க. அந்த அளவுக்கு நீங்க அவங்கள சொல்லி என்னைய கண்டுபிடிக்க வைக்கணும்னு சொன்னாங்க.
அவேதான் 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 அவையில தவிர.
அவங்க தான்.
ஆனா உங்களோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க தான், உங்களோட நண்பர் ஒருத்தவங்க தான்.
ஓ
ஆனா அவங்க உங்களுக்கு சொந்தமும் விரையா, உங்களுக்கு உண்மையாவே சொந்தமா.
ஆங்க.
ஆனா அவங்க மறந்து போயிருப்பாங்கன்னு சொன்னாங்க. போன முறையா அவங்க உங்களுக்கு விஷ் பண்ணலையாம், கிட்டத்தட்ட அவங்களுக்கு நிறைய வருஷம் பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்களே சொல்லவே இல்லையா.
ஓ அப்படி இல்ல, டீச்சர் செய்துட்டாவா முதலுக்கு? இல்ல மதனா தான்
அதானே.
ஆனா கடைசியா நீங்க எல்லாம் கதைச்சு முடிச்சதுக்கு பிற்பாடு நான் தான் அப்படின்னு நீங்க என்னுடைய பேரை சொன்னீங்கன்னா கட்டாயம் அவங்க
மதனா.
அதை கொடு.
அழுதுருவாங்க, அவங்களுக்கு பெரிய ஒரு சர்ப்ரைஸா இருக்கும்னு சொன்னாங்க.
ஐயோ அப்படி ஏண்டா?
அதான் எங்க அம்மா. வந்தாங்க வந்தாங்க வந்தாங்க.
இல்ல மதனா தான், அவள் தான் இந்த க்ளோஸ்.
அம்மா எனக்கே வெறுத்து போகுதப்பா, மதனா மதனா கொண்டே இருக்கிறீங்க, யாரப்பா?
மதனா சுதாகரனா தான், ரெண்டுமே நல்ல.
இல்லவே இல்லக்கா, அந்த மாதிரி ஒரு பேர் ஒண்ணு இல்லை. நான் இல்லைன்னா சொல்லுவேன் தானே. சரி ஓகே, இவ்வளவு நேரமா நான் உங்களை சிரமப்படுத்த மாட்டேன். இந்த பாருங்க எவ்வளவு நேரம்
ஆ வா
ஆ ஆ
இந்த அந்த குழந்தை வேற அழுகுது, இந்த குழந்தையெல்லாம் அழ வச்சுக்கொண்டு நாங்க இப்படி உங்களை சிரமப்படுத்த மாட்டோம்.
அப்படி.
ஆ நாங்க நாங்க நின்னாங்க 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 நிற்கிறோம் வந்துட்டு அண்ணா.
ம்
ஆனா ஆஹ் நீங்க நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்களா, அட இவங்க இப்படி தங்கம் இதெல்லாம் வந்து எனக்கு இப்படி எல்லாம் கிஃப்ட் தர்றாங்களான்னு நீங்க கடைசி மட்டும் நினைச்சிருக்க மாட்டீங்க நாங்க.
அது
எந்த ஃப்ரெண்டு
ஆனா நீங்க கடைசியா சொல்லுவீங்களா, நான் நான் பெரிய ஒரு தவறு பண்ணிட்டேன் உண்மையாவே வந்து என்னுடைய அப்படின்னு நீங்க பெருசா ஃபீல் பண்ணுவீங்கன்னு சொன்னாங்க.
எக்கோ எக்கோ அந்தா குரங்கு மாமா.
இல்ல மதனா தான்.
இந்தா இந்தா இந்தா
யாரப்ப அந்த மதனை? எனக்கே உண்மையா வெறுப்பா இருக்குது.
மதனா சதீஷு கண்ணாவும் மதனாட ஹஸ்பண்ட் சதீஷ் அண்ணா,
யாரு யார் சதீஷ் அண்ணா?
இந்தா இந்தா
மதனாட மனுஷன் தான், அவேதான்.
ப்ராமிஸா அப்படி ஒருத்தவங்க நம்மளை தொடர்பு கொள்ளல, நமக்கு அவங்க அப்படி யாருமே தெரியவே தெரியாது. அப்படி இருக்குதுன்னா நம்மளுக்கும் வேலை ஈஸி.
இந்தா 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 இந்தா
ஓகே சொல்லிட்டீங்க அப்படின்ட்டு நாங்க
சத்தியமா
இந்தா
விஷயத்தை முடிச்சுட்டு நான் கிளம்பிடுவோம். நானும் ரொம்ப தூரம் போவோம்.
இந்தா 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 இந்தா
நான் இனிமே வீட்டை போய் சேர்றதுக்கு எனக்கு பன்னெண்டு மணிக்கு அலையந்தது.
யாரா இருக்கும்? சீனா ஓ வேற ஒரு தரம் இல்லை, அதுதான் அவையதான் அவையதான் மதனா தான்.
கையெடுங்க கையெடுங்க.
மதனா சுதாகரனா.
என்னமோ எனக்கு தெரிய இல்லை, நீங்க தான் கவலைப்பட போறீங்க.
கவலைப்படுறதுக்கு
சரி, இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்கு, பாப்போமா?
ஆமா ஆமா.
ஓபன் பண்ணுங்க.
ஆ இல்லை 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 பாட்டை நிப்பாட்டி.
அழுற அழற இந்த ஓ
ஆ இந்தாங்க. ஆமாம் ஆமா போயிட்டு வாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆ இல்லை இல்லை இந்தாங்க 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 இந்தாங்க.
ஓ மாமி போயிட்டு வாங்க.
ஆ இந்தாங்க.
அவையும் தவிர வேற ஒரு இல்லை இல்ல.
வாங்க தான்.
காசு வந்துருக்கு,
என்னது காட்டுங்க.
காசு வந்துருக்கு.
ஆ
அஞ்சு வாங்க, அப்பாட்ட வாங்க. இங்கே வாங்க, நாங்கள் பல்பு பார்ப்போம். இந்த
எவ்வளோ இருக்கும்?
எவ்வளோ இருக்கு?
ஐம்பது.
ஐம்பது.
ஒரு ஐம்பது இருக்குமா? யாரப்பா சொல்லுங்க, எங்க இருக்கிறாங்க?
ஓ பாய் பாய்.
சுதா அண்ணா சுவிஸ்ல இருக்கிறார், மதனா கனடாவில் இருக்கிறா.
ஆ, அவங்க வேற யாரையும் வச்சு அப்படி எதுவும் சொல்லியிருப்பாங்களா? பெ- பெயரெல்லாம் சும்மா பொய்க்கு வேற பெயர்களை சொல்லி அப்படி ஏதாவது செய்வாங்களா?
அப்படி அவன் செய்ய மாட்டாள். ஆனா சில வேளை சர்ப்ரைஸ் ஆயிருக்கணும் தான் சொன்னாலோ தெரியாது.
எங்களுக்கு இந்த இளங்கூட அந்த கிளிநொச்சி முல்லைத்தீவு இந்த இந்த இடத்தை தாண்டி வேற யாருமே எங்களை தொடர்பு கொள்ளல. எங்களுக்கு பயன்படுத்தினது முல்லைத்தீவு, இன்னொன்னு கிளிநொச்சி.
முல்லைத்தீவா? முல்லைத்தீவுல ஒரு தரம் இல்லையே. இல்ல, சில வேளை மறந்துட்டோனோ தெரியும்.
நீங்க மறந்து போயிருப்பீங்கன்னு சொன்னாங்க.
ஆனா மறக்க மாட்டேன். அப்படி நான் லேசில மறக்க மாட்டேன். நான் போயிட்டேன்.
அதுதான் அதான் கடைசியா நீங்க உண்மையா அவங்களோட பெயரை சொன்னோன்னே பயங்கரமா அழுவீங்கன்னாங்க.
அவளோட பேரை கேட்டாலே எனக்கு அழுகதான் வரும். ஆனா வேற யாரும் தெரியும். மற்ற உறவெல்லாம் பக்கத்துலயே இருக்குது. அப்படி இருக்கிற இதா பக்கத்துலதான். மற்ற எல்லாரும் பக்கத்துலயே இருக்கணும்.
அப்படியா?
அவள் தான் தூரம் இருக்கிறாள்.
யாரப்பா இவங்கள பெரிய டீம் ஒண்ணா?
அவளோட ஓ மாமி போயிட்டு வாங்க மாமி. ஓ மாமி, ஓ மாமி, ஓ மாமி,
ஓ மாம் ஓம்
ஓ அவியல் தான் அவியல்.
ஓ பாய்.
சரியா?
ஓகே
இன்னும் ஒண்ணு இருக்கு, இந்தாங்க சைக்கிள்.
தாங்க தாங்க தாங்க.
அங்கிள் ஏதோ தம்பியா தூக்கம்
சைக்கிளை போயிடுங்க, அடுங்க சைக்கிள். இங்க ஒருக்கா போயிட்டு வரேன்னு சொல்லுங்க. ஓ பாய் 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 பாய்.
ஓ பாய் பாய் பாய்.
ஓ போயிட்டு வாங்க, போயிட்டு. அதுதான்
சரி,
நூறுரூவா அச்சு.
சைக்கிள் ஒண்ணு தந்திருக்காங்க. அடுத்து இது யாரா இருக்கு?
ஓ
இது அவங்க தான். ஆ இருப்போம் இருப்போம், சைக்கிளில் இருப்போம்.
சுதாகர் அண்ணா தான் எடுத்திருப்பேன்.
சரி சரி. டிசம்பர் இல்லை சைக்கிள் வை.
சுதாகர் அண்ணா
சுதாகர் அண்ணாவா? எனக்கு என்ன என்னன்னே தெரியல. சுதாகரன் நன்றீங்க, கீரிய கன்றீங்க.
அவர் தான், அவர் தான், அவர் தான். ஃபேமிலியில எங்களோட மெம்பர்ஸ் மாதிரி ஒரு ஆள் அவர் தான்.
யார் அவங்க? முதலாவது அவங்கள சொல்லுங்க, யார் அவங்க?
மதனா இந்த க்ளோஸ் ஃப்ரெண்ட்.
க்ளோஸ் ஃப்ரெண்டா?
ஓ இந்த எத்தனை இப்போ ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கிட்ட அவள் ஃப்ரெண்ட்.
ஆ ஆ
ஹஸ்பண்டு அவாட ஹஸ்பண்டு அண்ணா தான் சுதாகர் அண்ணா.
ஆ
அப்படி நாங்கள் சொல்லிட்டு
அப்போ அவையல் இப்போ தான் அவர் தான் இப்போ ஒரு கிட்டடியில தான் பழகினவர். ஆனால் நல்ல சகோதரம், நெருங்கின சகோதரம் மாதிரி அவர் பழகிட்டார்.
சரி.
நல்ல நல்ல மாதிரி.
அப்படி என்ன இது தோடு காசு இப்படி சைக்கிள் இதெல்லாம் தர்ற அளவுக்கு அப்படி பழகுவாங்களா?
மற்ற
அப்படி எல்லாம் பழக மாட்டாங்களே.
ஓ பழ அவையல் பழகினோம். அவையல் அப்படித்தான் சொந்தம்தான், சொந்தம்தான்.
சொந்தமா? ஆ
இனி வர காலத்துல அவ சொந்தம்தான் கிட்ட.
அப்படியா?
ஓ எங்களோட ஃபேமிலி தான்.
ஆ
ஓ
என்னதுப்பா நீங்க சொல்றதை விட அங்க வெளியா இருந்து ஒரு ஒரு பக்கமா இருந்து சொல்றாங்க.
அது தெரியும், அது என்ன தெரியும் அயலுக்கு.
ஆ
ஆ என்னமோ நமக்கு தெரிய இல்லை. ஆனா நம்ம இப்படி எல்லாம் தோடு இது இதெல்லாம் வந்து ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க வாங்கி தருவாங்கன்னு நம்ம நினைக்கிறேன்.
சரி, அவள் செய்வாள். அவள் எவ்வளவோ செய்விட்டோம், அவைய செய்விட்டோம்.
ஆ
ஓ
சரி சரி, நான் கடைசியா பேரை சொல்றேனே. கடைசியா இப்ப இந்த வீடியோ அவங்களும் சில நேரத்துக்கு பார்த்தாங்கன்னா வந்து நான் உங்களுக்கு காட்டுவேன் தானே, லிங்க் அனுப்புவேன் தானே.
ஆ சரி. ஆ ம்
நீங்க வந்து அவங்களுக்கு காட்டுனீங்கன்னா கடைசியில பெரிய ஏமாற்றமா இருக்க போறாங்க யாரும் கூட.
இல்லை இல்லை, ஏமாறையில என்ன மனசு ஏமாற்றம் இல்லை. அது நான் நம்பிக்கையா சொல்றேன்.
ஆ சரி, இந்தாங்க, இதை ஓபன் பண்ணுங்க.
அதான். Thank you.
இது என்னவா இருக்கு முதலாவது அதை சொல்லுங்க.
இந்த பிரேம்
இது முதல்ல ஃப்ரேமே இல்லை.
பிரேம் இது மேல பிரேம சுத்தி
வடிவா பாருங்க, பிடிச்சி வடிவா பாருங்க. ஃப்ரேமா அது? வடிவா பாருங்க நீங்க. ஃப்ரேமா?
பிரேம் தான், பிரேம் தான் தான் ஸ்டாண்ட் எல்லாம் இருக்கு.
ஆ, இது ஃப்ரேம். கொஞ்சம் இருங்க, நான் மாறி தந்துட்டேன். இது இல்லை சார், இந்தாங்க, இதை ஓப்பன் பண்ணுங்க.
Thank you thank you.
Open பண்றதுக்கு முதல்ல இது என்னன்னு சொல்லுங்க.
தொட்டு பார்க்கலாமா?
ஓ, தொட்டு பாருங்க.
தம்பி இது பிரேம் தான்,
ஃப்ரேம் இல்லை. என்னப்பா இதையும் போட்டுக்கொள்ள போகணுமா உங்களுக்கு?
டிசைனா இருக்குது. பிரேம் டிசைன்லயே இருக்கு.
இல்ல இல்ல, அது ஒரு ஸ்டாண்ட் ஒன்று இருக்கு, ஆனா ஃப்ரேம் இல்லை. இங்கே குழந்தை வேற அழுகுறாங்கன்னு.
ஓ அழுகுறா, புள்ள அழுகுறா.
குட்டீஸ் என்ன? ஹலோ,
இப்ப டக்குன்னு உடைச்சு பார்க்கட்டா?
உடங்கி ஓபன் பண்ணு.
ஆ இந்த இந்த வாங்க, கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வாங்க,
அவையிலே தான், மாற்றமே இல்ல. அவங்க
யாரப்பா இது? இது என்னது?
வாங்க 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 வாங்க.
யார் இதுல யார் யார் இருக்காங்க?
மணிக்கூர் இல்ல, எந்த ஃபேமிலி இருக்குது.
ஆ அந்த வாங்க, இங்க தைக்கியா.
அதுல நடுவுல இருக்கிறது யாரு?
நானும் என்னோட ஹஸ்பண்டும்
உங்களோட குடும்பம்.
இந்த
எங்களோட குடும்பம்.
மேல யார் இருக்காங்க?
இது அப்பா,
அப்பா
இந்த அந்த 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 அந்த
அம்மாவோட நான் இருக்கிறேன்.
அம்மாவோட நீங்க இருக்கீங்க.
ஓ
அடுத்து இரண்டாவது ஒரு பெரிய டீம் யார் நிக்கிறாங்க?
இது அக்கா, அக்கா அத்தான் பிள்ளைகள்.
பிள்ளைகள்.
ஓ இது அண்ணா அண்ணி பிள்ளைகள்.
அடுத்து அண்ணா அண்ணி பிள்ளைகள்.
ஓ இது சின்னண்ணா சின்னண்ணாட பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைங்க.
அடுத்து அதுக்கடுத்து
இது எங்களோட இயக்கத்துல இருந்த அண்ணா செத்துட்டு இருப்பா.
ஓகே, அடுத்து
அது தங்கச்சி, அவன் செத்துட்டா.
அவங்கங்க உயிரோட இல்லை. அடுத்து அதுல ரெண்டு பேர் சோடியா நிக்கிறாங்க.
என் மகள் இருக்கு. இது தங்கச்சியும் தங்கச்சி மற்ற தங்கச்சி மகளும் இருக்கிறா.
மகள், ரைட்.
ம்
இன்னொருத்தவங்க அவங்களுக்கு பயங்கர சோடியா நிக்கிறாங்க.
இது என்ன உசுறு, இது என்ன உயிர்.
உங்களோட உயிர். ஆ சரி சரி, இப்ப யாராச்சும் சொல்லுங்க யாருன்னு.
அவை சுவாரண்ண ஆக்கள் மதனா தான்.
அப்படியா? சரி, இது வந்து எங்களுக்கு வேற ஒருத்தவங்க தந்தது. இப்ப இந்த இருக்கு இந்த ஃப்ரேம், ரெண்டு ஃப்ரேம் வந்து எங்களுக்கு செப்பரேட்டா வேற ஒருத்தவங்க தந்தது. சரியா?
சான்ஸ் இல்ல, சான்ஸ் இல்ல, அவைதான் இந்த மதனாவும் சுதாகரண்ணையும் ஏறி அப்படி மூணு பேரும் தான் செய்யணும்.
ஆ சான்ஸ் இல்லைன்னா சரி, இப்ப சொல்லுங்க யாருன்னு. அப்படியா?
அப்படி இல்லாட்டி ரெண்டு பேர் செய்யணும்.
சரி, என்னமா சொல்றீங்க. சரி, அடுத்தது ஓபன் பண்ணுங்க இதை.
Thank you.
பாருங்கப்பா.
அம்மா யாரம்மா அதெல்லாம் பெரிய அட்டகாசமா இருக்கு. எவ்வளவு பேர் பிறந்த நாளைக்கு வந்திருக்காங்க, அவங்களையெல்லாம் நுப்பாட்டி வச்சு இதெல்லாம் எப்படி காசு மோதிரம்.
அதுதான் அம்மா சாப்பாடெல்லாம் கொடுத்தது தானே அம்மா, சாப்பாடெல்லாம்
கீழே போட்டிருக்கேன் பை.
ஐயா முதலாவது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தக்ஷிகா.
ஆ அந்த சக்தியா
பூவினும் சேராத பூ ஒன்று பூமியில் பூத்த நாள் என்று, வானம் சேராத நிலவொன்று மண்ணில் உதித்த நாள் என்று. சா என்ன கவிதைகளை அதெல்லாம். யா
இந்த அந்த இந்த இந்த அந்த இந்த சக்தியோட படம் காட்டுங்க.
ஆ யாரு இப்பயாவது சொல்லுங்க கடைசியா.
சக்தியா அவங்க தான் இந்த முதலாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சக்தியாக்கு.
அவையதான் அவையதான் மாற்றம் இல்லை.
Happy birthday.
அப்ப எங்களை தான் ஏமாத்திட்டாங்களா?
உங்களை தான் மாத்திட்டேன் அவைய.
பாய் காட்டிடுங்க எல்லாருக்கும், பாய் காட்டிடுங்க.
நீங்க ஏமாறல, நாங்க தான் ஏமாந்துருக்கோமா?
நானே மறையில.
சரி, அவங்களோட பேரை தெளிவா சொல்லுங்க. அம்மா எங்க ஓடுறீங்க? இப்படி வாங்க, இங்க வாங்க, இப்படி வாங்க.
அம்மா வாங்க
உங்களோட டீம் எல்லாம் கூப்பிடுங்க, உங்களோட கூட்டு குடும்பத்தை
வாங்க அக்காச்சி அத்தானுங்க அத்தானை கூட்டிங்க. அண்ணா அண்ணா எல்லாரும் உங்களை பின்னுக்கு நிக்கணும் போல கிடக்கு. வா
வர சொல்லுங்க. நிக்கிறாங்க உங்க நிக்கிறவங்க எல்லாம்
அண்ணி வாங்க
வாங்க. எங்கப்பா அவங்க காட்டினதெல்லாம் கதைச்சையெல்லாம் பார்த்தா ஏதோ பெரிய சூரிய வம்ச குடும்பமா இருக்கு நினைச்சு கொண்டிருக்கான்.
அக்கா அக்கா வாங்கல.
ஆக்களையே காணல.
அவைய கொஞ்சம் என்ன சொல்லுங்க, எல்லாரும் வந்து நிக்கணும் தானே. அப்ப எல்லாரும் நான் சொன்னேன், நான் கவனமா பார்த்து கொண்டு சொல்லி.
நான் சொல்லவா? அண்ணாமார்களே, தம்பிமார்களே, அக்காமார்களே, ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்களா, கோவிக்காதீங்க. ஓகே ஓகே, அப்ப சரியா இப்ப கூப்பிடுங்க.
அவர் அங்க இருக்கிறேன். வாங்க அம்மா, உங்களோட அம்மா என்ன பெத்த தாய், வாங்க முன்னுக்கு.
சரியா, இதுதான் நான் உங்களோட சூரிய வம்ச குடும்பம்.
ஆ
ஆ உங்க மேல கதைக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த இதெல்லாம் சர்ப்ரைஸ் பண்ணவங்க அன்பின் மேல அன்பு. அப்பா பெரிய
அப்படித்தான்.
அதுதான் உண்மையா?
ஆ ம்
அப்படியா? சரி, முதலாவது அவங்க யாருன்னு கொஞ்சம் சுருக்கமா சொல்லுங்க. யாரு இது செஞ்சது?
மதனா என் ஃப்ரெண்டு.
சரி,
அவட அவ அவ ஓ அவ மூலியமா சுதா அண்ணா மேரி செய்திருக்கிறான் மூன்று பேரும்.
அப்படியா?
ஓ அவைய ஃபேமிலி.
சரி, யார் செஞ்சாங்க அப்படின்றத சொல்றேன்.
ஓகே
ஆஹ் ஏன் வேற யாருமே செஞ்சிருக்க மாட்டாங்களா கடைசியா?
செய்திருப்பினா அவ எல்லாருமே முன்னுக்கே வந்து செய்துட்டினா.
அப்படி ஒருத்தருமே
அவ எல்லாரும் இல்ல எனக்கு எல்லாரும் இருக்கணும், எல்லாருமே செய்துட்டினா.
அப்படியா?
இங்க எல்லாம் உடனே உடனே அவ எல்லாம் சேர்ந்து செய்ததால அப்படித்தான் இது இப்படி செய்யல.
ஆ
ஆனா அவையால் தான் செய்திருப்பினா.
சரி, அப்படி என்ன உங்க மேல பாசம்? அப்படி அங்க நீங்க சொல்றீங்க கனடால இருந்து மோதிரத்தை, ஆஹ் இது என்னது, கை செயின், தோடு, காசு, சைக்கிள் இதெல்லாம் தர்ற அளவுக்கு அப்படி ஒரு பாசம் என்ன?
அப்படி ஃப்ரெண்ட் அப்படித்தான் நாங்க எங்களோட அப்படித்தான் இருக்கிறோம். அவ்வளோ அதுதான் நட்புன்றது.
அப்படியா? ஆ
அதான் நட்பு.
இருபது வர இருபது வருஷம் ஆயிட்டுது அவளோட ஃப்ரெண்ட்ஸ் ஆயிருந்து. ம்.
சரி, ஓகே. சரி, யாருன்னு சொல்றேன். இந்த தோடும் மோதிரமும் தந்தது கனடால இருக்கிற வதனாக்கா.
மதனா ஓகே.
ஓ பார்த்தீங்களா?
மதனா மதனாக்காவா?
மதனா மதனா மதனா
ஓ மதனா மதனா
சரி, அப்ப நான் மாறி சொல்றேனே.
அதான்.
சரி, அப்ப மதனாவோ வதனாக்கா அவங்களோட குழந்தை, அதாவது ஹஸ்பண்ட் குழந்தை என்ன, அவங்களோட பிள்ளைகள் சாரோன் என்ன ஆரோன்.
மதனா. ஓ ஓ ஓ குழந்தை என்ன ஆரோன்.
சரி, அவங்களோட குடும்பமா சேர்ந்து உங்களுக்கு தோடும் மோதிரமும் தந்திருக்கிறாங்க.
ஓ
நல்லா சந்தோஷமா இருக்கவா. அவங்க ஏதோ ஃபேஸ்புக்ல தான் உங்களை பல வருஷத்துக்கு பிற்பாடு தேடி கண்டுபிடிச்சவங்களாம்லாம் சொன்னாங்க.
ஓ ஓ தேடி கண்டுபிடிச்சு அவள. ஓ இதான்.
அவங்க உங்களை பத்தி எல்லாம் நிறைய சொன்னாங்க. கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு உண்மையாவே Super.
Thank you.
சரியா,
Ah
Thank you thank
right.
thank you.
அடுத்தது மணிக்கூடு போட்டோ ஃப்ரேம் யார் தந்ததுன்னா விஜயரத்னம் செல்லமணி, அதாவது வதனாக்காடு அம்மா அப்பா.
அம்மா. ஆ ஓ அம்மா அப்பா.
சரியா, இதுதான் வந்து அந்த உங்களுக்கு அந்த மணிக்கூடுல போட்டோ ஃப்ரேம் ஒன்று இருக்கு பாருங்க, அது அவங்க தந்தாங்க.
ஓ ஓ ஓ ஓ
அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த பாக்ஸ் போட்டோ ஃப்ரேம் இருக்கு, அது தந்தது குட்டி தம்பி அப்பாவும் ராணி அம்மாவும்.
ஓ
குட்டி தம்பி அப்பா இப்ப உயிரோட இல்லையா, அவர் அப்பாவும் ராணி அம்மாவும் சேர்ந்து தந்த மாதிரிக்கு தந்திருக்காங்க.
ஆ ஓ இல்லை அம்மா. ஓ அம்மா. ஓ ஆமாம் ஆமாம்.
சரியா, சரி. அடுத்தது பாத்தீங்கன்னா கை செயின் தந்தது.
நீங்க
அப்ப நீங்க சொன்ன சுதான் அதுக்குள்ள ஒரு அப்படி ஒருத்தர் இல்லையே இதுல,
இல்லை சுதாரணா தான் கை செயின் தந்திருப்பேன். அவர்தான்
அவர் இதுக்குள்ள வரல
இல்ல அவர் தான்.
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்.
அப்படியா?
அவர்தான் கை செயின் தந்திருப்பார்.
ஓ அவர்
சரி, ஓகே. அப்ப கை செயின் தந்தது பாத்தீங்கன்னா சுவிஸ்ல இருக்கிற சுதா அண்ணா தந்திருக்கிறார்.
சுதாரணா. ஓ அதான்
அடுத்தது சைக்கிள் தந்தது அதுவும் சுதா அண்ணா தான்.
சுதாண்ணா
அப்புறம் இந்த காசு தந்தது பாத்தீங்க அப்படியா இருந்துச்சுன்னா வந்து இதுல யாருமே இல்லை, அது இன்னொருத்தவங்க. அதை மட்டும் சொல்லுங்க.
சுதானர மகள்
சுதாரணோட மகளா?
மகள்
சரி, நீங்களும் இதுக்கு மேல இந்த ஐம்பதாயிரம் காசு தந்தது பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் இதுல இருக்கு. ஆஹ் சுவிஸ்ல இருக்கிற சுதா அண்ணா தான் தந்து.
சுதாண்ணா
சுதாரணா.
சரியா? சரி, இது இல்லாம இன்னும் நிறைய அவங்க மிக்கி மவுஸ் அது இது கண்ட எக்கச்சக்கமான எல்லாமே செய்ய சொன்னாங்க. எங்களுக்கு நேரம் போதாது.
ஆ
அப்ப எங்களோட டீமும் வந்து இன்னொரு வேலையில ஈடுபட்டு கொண்டிருந்தாங்க. அதனால வந்து நான் மட்டும்தான் வர முடிஞ்சது. அதனாலதான் கொஞ்சம் எங்களால முடிஞ்சதுக்கெல்லாம் நாங்க செஞ்சிருக்கிறோம். சரிதானே?
ஆ
சரி, அவங்களுக்கு என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க?
ஐயோ சொல்ல வார்த்தையே இல்லை. அவளை என்னன்னு சொல்றது, நன்றி சொன்னா காணவே காணாது.
வெரி வெரி ஹாப்பி.
நான் நிறைய சந்தோஷமா இருக்கேன்.
ஆ,
அவள் நினைக்கிற மாதிரி நான் சந்தோஷமா இருக்கிறேன். அவையல் நினைக்கிற மாதிரியே நாங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கோம்னு சொன்னீங்கன்னா சரி.
எல்லாரும் ஹாப்பியா இருக்கிறார். எல்லாரும்
உங்களோட குடும்பத்துல அவங்களும் ஒருத்தவங்க அப்படியா?
ஒருத்தர் அவள்
ஆ,
குடும்பமா சேர்ந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் அவங்கள தந்த எல்லாருக்கும் thanks சொல்றேங்க.
வாழ்த்து சொன்னதா சொல்லிவிடுங்க. Thank you சொன்னா.
குடும்பமா சேர்ந்து எல்லாருமே நன்றி சொல்றீங்க.
ஓ குடும்பமா சேர்ந்து சொல்லிவிடுங்க.
குடும்பம் சேர்ந்து.
சொல்லுங்க. Thanks.